அட பிக் பாஸ் ஹவுஸ்ல என்னதான்ப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? லவ் கண்டென்ட் நீங்க பண்ணணுன்றதுக்காக பண்ணிட்டு இருக்கீங்களா? பண்றது நல்லா இல்லன்னு பண்ணிட்டு இருக்கீங்களான்னு ஒண்ணும் புரியல. உங்களால கிரியேட்டிவா வேற எதுவுமே பண்ண முடியாதா? அந்த காமெடி அந்த மாதிரி அமெரிக்க மாப்பிள்ளை எதுவும் கிடையாது. ஸ்ட்ரைட்டா லவ் தான் அப்படின்ற மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்கு. 2 டீம் இப்போ லவ்ல இருக்காங்க. அது என்ன ஆகும்? ஊத்தி முடிக்குமா? எப்படி இருந்தாலும் வெளியில போயிட்டு ஊத்தி முடிக்கும். அது வேற விஷயம். எனக்கு தெரிஞ்சு மலையாள பிக் பாஸ்ல மட்டும்தாங்க ஒரு அழகான காதல் ஜோடி கடைசி வரைக்கும் அது காதல்ல கல்யாணமா போயிட்டு அவங்களுக்கு 2 குழந்தை பிறந்து அவங்க இன்டர்வியூ பண்றதெல்லாம் கண்ணு முன்னாடி நடக்குது. ஆனா தமிழ் பிக் பாஸ்ல இப்ப வரைக்கும் எந்த காதலும் சேரவே இல்லை. வெளியில வந்து பிரேக்கப் ஆயிருவாங்க. இல்லைன்னா லவ்வரா உள்ள வரவங்க கூட வெளியில போயிட்டு பிரிஞ்சிருவாங்க. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி பார்க்க முடியுது. அப்படி பாத்தீங்கன்னா அரோரா இருக்காங்க இல்லையா, அவங்க என்னன்னு தெரியலங்க, கண்ணாடியில ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கும்போது ஆதிரைக்கு கிஸ் பண்ணுவாங்க. உடனே திவாகர் எனக்குன்னு கேட்க அவருக்கும் கிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ரைட்டு, எப்படியோ அப்படியே ஒரு தம்பதி சமேதரா நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்களும் வாழ்த்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எஃப்ஜேயும் ஆதிரையும் பாத்தீங்கன்னா ஒரு பாண்டிங்ல இருந்துட்டு இருக்காங்க. இப்பதான் அவங்க பாக்குறதுக்கு அக்கா தம்பி மாதிரி இருக்காங்க. பட் பண்றதெல்லாம் லவ்வர்ஸ் மாதிரி சேட்டை. இப்போ உங்களுக்கு என்னப்பா நீங்க லவ் பண்ணி ஆகணும், அதை நாங்க பார்த்தே ஆகணும், வேற வழி இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த லவ் கண்டென்ட் கொஞ்ச நாள் சுவாரஸ்யமா ஏதோ க்ரஷ், அதுக்கப்புறம் சண்டை, அப்புறம் புரிஞ்சு போறதுன்னு நம்மளை பார்க்க வைக்கும். ப்ரோமோல ப்ரோமோல மூஞ்சியை காட்டுவாங்க. இதுல ஒரு ஃபேம் கிடைக்கும், ஏதாவது படத்துல வாய்ப்பு கிடைக்கும். போன சீசன்ல விஷால் சொல்லியிருப்பார்ல, அதே ஃபிளேவர் தான். ஸோ இதுல லவ் கண்டென்ட் எனக்கு தெரிஞ்ச திவாகர் அவர்கள் எப்படி சொல்லிட்டு இருக்காங்க, தர்பூசும் பலூனும் சொல்லிட்டு கலாச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொன்னு, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அந்த மனுஷனுக்கு நிறைய வெறுப்பு வெளியில இருந்துச்சு. திடீர்னு இங்க வந்து எல்லாரும் அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறனால நாமளே தலைமை தாங்கி அவருக்கு இறக்கப்பட்டு வெஞ்சன கிண்ணத்தையோ வெங்கல கிண்ணத்தையோ வாங்கி கொடுக்கறதுக்கான சூழ்நிலை வந்தாலும் அதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இன்னொரு பக்கம் அந்த ஆதிரையும் எஃப்ஜேயும், தம்பி நீ வாயில நல்லா உடுக்கடிக்கிற, வந்து டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், நீ கூட சொல்லியிருப்ப ப்ரோமோலலாம் கூட ஸ்டார்டிங்ல உள்ள போகும்போது ஆடிக்கிட்டே இருப்பேன் பாடிக்கிட்டே இருப்பேன் நான் அவ்வளோ சொல்லிட்டு இப்ப எப்பப்பாரு ஆதிரையோட தலகாணியில பழுத்து விளையாண்டுகிட்டே இருக்கியப்பா, எப்பப்பா நீ விளையாடுவ, உன் கேமிங் எல்லாம் எப்பப்பா பாக்குறது, சண்டை போற சரி, எதையாவது தட்டி உடைக்கிற சரி, கத்துற சரி, கண்ணை உருட்டுற சரி, முறைக்கிற சரி, இதெல்லாம் உன் ஏஜுக்குரிய கேரக்டர் தான். ஆனா எப்பப்பா என்டர்டெயின் பண்ணுவ, உன்னோட வேலை என்ன என்டர்டெயின் பண்றது? இங்க உள்ள வினோத்னு ஒருத்தருமே வந்திருப்பாரு, அவர் பாட்டே பாட மாட்டேங்கிறாரு. எல்லாருமே என்னமோ தெரியல, பங்காளிகள் வந்துட்டு பயங்கர பயங்கரமா சண்டை போட்டுக்கிற மாதிரி சண்டை மட்டும் போட்டுட்டு சாப்பிட்டுக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் டாஸ்க் எதுவும் பெருசா வரல. இருந்தாலுமே பிக் பாஸ் ஹவுஸ் கொஞ்சம் போர் அடிக்குது. ஆனா டிஆர்பி ரேட்டிங் கூட தான் இருக்கு. நல்லாவும் போதான்னு கேட்டா நல்லா போல. கடுப்பா வெறுப்பா ஒருத்தன் 4 பேர் அடிச்சுக்கிறது அழுகிறத பார்த்து சந்தோஷப்படுற சைக்கோ கும்பல்லாம் சீரியலை பார்த்துட்டு இருக்க மாதிரி இதை பார்த்துட்டு இருக்காங்களோ என்னமோ. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.